உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்று நற்கருணை ஆராதனையின் போது சகோதர சகோதரிகளிடையே ஏற்படுகின்ற வழக்குகள், சண்டை சச்சரவுகள் இவற்றை பழைய ஏற்பாட்டில் எவ்வாறு தங்களுக்குள்ளாக தீர்த்து கொண்டார்கள், அவ்வாறு சண்டை சச்சரவுகள் நிகழுகின்ற பொழுது கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன என்பதை பற்றியெல்லாம் முதல் வாசகத்தை மையமாக வைத்து நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் முதலாவது வார்த்தையானது இவ்வாறாக செல்கின்றது. முதலாவது அந்த வசனமானது, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவு முழுவதும் என்ன பண்ணாரு? இரவு முழுவதும் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்படிதானே? கனவு கொண்டு கொண்டிருந்தார். இல்லை, இரவு முழுவதும் ஒரு நல்ல ஒரு BMW கார்ல பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்படியா? இரவு முழுவதும் வேண்டுதல் செய்து கொண்டிருந்தார், ஜெபித்து கொண்டிருந்தார். இப்ப எல்லாருமே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அநேகமா. அதனாலதான் வாயை திறக்க மாட்டேங்கிறோம். நாங்கெல்லாம் கண்களை மூடி இப்ப ரொம்ப பயபக்தியோட இப்ப ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், நீ டிஸ்டர்ப் பண்ணாதப்பா அப்படி சொல்லிட்டு நம்ம மனதிற்குள்ளாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். நல்லது, ஜெபித்துக் கொண்டிருந்தால். அவ்வாறு ஜெபிக்கவில்லை என்றால் கொஞ்சம் வாயை திறந்து நம்ம கொஞ்சம் சொல்லலாம். நன்றிக்குரியவர்களே, அவர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். விதைகள் என்ன பண்ணக்கூட, விதைப்பவன் உறங்கி விடலாம், விதைப்பவன் உறங்கி விடலாம். எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். விதைப்பவன் உறங்கி விடலாம், விதைகள் உறங்குவது கிடையாது. அது எப்படியாவது மண்ணை முட்டி, அது எப்படியாவது மண்ணை முட்டி எப்படியாவது வெளியில முளைகளை அரும்பி வளரச் செய்து கொஞ்சம் கொஞ்சமா வேரூன்றி எப்படியாவது அது என்ன பண்ணுது, தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதாக, கனி கொடுக்கக்கூடியதாக அது மாறிவிடும். அதான் விதை. அதே போலதான் ஜெபமும். நீங்களும் நானும் இந்த ஆலயத்தில் வந்து வேண்டுகின்ற மன்றாடுகின்ற ஒவ்வொரு ஜெபமும், நீங்கள் சென்று உறங்கிவிடலாம், நான் சென்று உறங்கிவிடலாம், நான் ஜெபித்த ஜெபத்தை நான் மறந்து விடலாம், நீங்கள் மறந்து விடலாம். ஆனால் கடவுள் ஒருபோதும் மறப்பது கிடையவே கிடையாது. உங்கள் வார்த்தைகளை வீணாக கடவுள் தரையில் விழ விடுவது கிடையவே கிடையாது. நீங்களும் நானும் வல்லமையோடு ஜெபிக்கின்ற பொழுது, நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற பொழுது, அந்த வார்த்தைகளை கடவுள், அந்த ஜெபங்களை கடவுள் கீழே விழுவது கிடையவே கிடையாது. அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்கள்ல ஆனா நம்மள்ட்ட கேள்வி எழும். எத்தனையோ முறை நான் வந்து வேண்டுறேன், கண்ணீரோடு ஜெபிக்கிறேன், கரங்களை விரித்து ஜெபிக்கிறேன், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறேன், முட்டி போட்டு நடந்து வந்து ஜெபிக்கிறேன், ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே நான் முட்டி போட்டுக்கொண்டே ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில நான் வேண்டி கேட்பது நடப்பதே கிடையாது, மாறுவதே கிடையாது. ஏன் என்னால எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் நாம் சிந்தித்து பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, அதற்கு இன்று முதல் வாசகத்தை கொஞ்சம் புரட்டி பார்க்கணும் மறுபடி.
நான் உண்மை கிறிஸ்தவனாக வாழ வேண்டும். உண்மையான கிறிஸ்து அவனாக, உண்மையான கிறிஸ்து அவளாக வாழ வேண்டும். அப்படி வாழுகின்ற பொழுது என்னுடைய மன்றாட்டுக்கள் கட்டாயமாக செவிமடுக்கப்படும். எப்படி கிறிஸ்து தன்னுடைய வாழ்விலே வாழ்ந்தாரோ, பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாரோ, அதை போல நீங்களும் நானும் வாழணும். இன்றைய நற்செய்தி வாசகத்துல பார்க்கிறோம், அவர் தேர்ந்தெடுக்கிறார் இல்லையா? 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த 12 சீடர்களுமே எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது நம்ம பல முறை பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட சீடர்கள்? எல்லாருமே ஒரே மாதிரியானவர்களா இருந்தாங்களா? இல்ல. எல்லாருமே அன்புக்குரியவர்களா இருந்தாங்களா? இல்ல. எல்லாரும் பாசத்துக்குரியவங்களா இருந்தாங்களா? இல்ல. எல்லாரும் நேசத்துக்குரியவர்களா இருந்தார்களா? இல்ல. எல்லாரும் நல்ல தோழமை உணர்வோடு இருந்தார்களா? இல்ல. ஒரு நேரத்துல ஒரு சீடர் சொல்றாரு, இவர் யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா. பிடிச்ச பிற்பாடு சொல்றாரு, இவர் யாருமே எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு ஓடி போறாரு. அவர் ஒரு சீடராக இருக்கிறார். ரெண்டு பேரும் சொல்றாங்க, வானிலிருந்து நெருப்பு இறங்கி வந்து இவர்களை எரிக்க செய்யட்டுமா? நீர் வந்து ஆட்சியுரிமையில் அமரும் போது வலப்புறமும் இடப்புறமும் எனக்கு ஒரு இடத்தை கொடுங்க அப்படி சொல்லி அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டவர்களாக சில சீடர்கள் இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சில சீடர்கள் இருக்கின்றார்கள். ஒருத்தர் யூதாஸ் இஸ்காரியோத்து 30 வெள்ளிக்காசுக்காக காட்டிக் கொடுப்பவன், துரோகம் இழைப்பவனாக ஒருவன் இருக்கிறான். இன்னொருத்தர் இருக்கிறாரு, வாளை எடுத்து சண்டை போடுபவராக. அவரை பத்தி நம்ம வாசிக்க கேட்டோம். தீவிரவாதியான ஜெயசராஜ், என்ன தீவிரவாதியான சாமியாரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். தீவிரவாதியான சீமோனு, அவன் வந்துட்டு சண்டை போடுறான். ரோமன் எம்பையர் இருக்கவே கூடாது, ரோமையர்களுக்கு அடிமைகளாக நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுகின்ற ஒருவன் அங்கே இருக்கிறான். அதே வேளையில் மத்தேயு ரோமையர்களுக்காக வரி வசூலிக்கக்கூடியவன், அவனும் அங்க இருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இப்படி எல்லாரும் கலந்த அந்த சீடத்துவத்துல கடவுள் மிகவும் பொறுமை உள்ளவராக, இயேசு கிறிஸ்து மிகவும் பொறுமை உள்ளவராக, ஒருவர் அவர்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டவராக, அவர்கள் பாவம் செய்த போது மன்னிப்பவராக அவர் இருந்தார். யோசிச்சு பாருங்களேன், பேதுருட்ட சொல்றாரு, நீதான் பாறை, இந்த பாறையின் மீது வீட்டை கட்டி எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன அவரை என்ன பண்ணாரு பேதுரு? பேதுரு என்ன பண்ணார்? மறுதளிக்கிறார். இவர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி மறுதளிக்கிறார். உயிர்த்த பிற்பாடு இயேசு கிறிஸ்து அவரிடம் வந்து கேட்ட வார்த்தை என்ன? ஏன்டா என்னை மறுதளிச்ச? சங்க புடிச்சு கழுத்தை இரிச்சு நெருக்கிக்கிட்டு அப்படி கேட்டாரா? இல்ல. என்ன சொல்றாரு? என்ன கேட்கிறாரு? 3 முறை கேட்கிறாரு, நீ என்னை அன்பு செய்கிறாயா? அவர் கேட்ட கேள்வி இல்ல. எப்படிப்பட்ட ஏமாந்த கோழி இவரு, இல்ல ஏமாந்த ஆளு தானே அவரு. வந்து கேட்கிறார், கழுத்தை பிடிச்சி சங்க பிடிச்சி நெரிச்சு கேட்டிருந்திருக்கலாம், ஏன்டா என்னைய மறுதளிச்ச? நீ சொன்ன 3 முறை நீ வந்துட்டு எந்த யாரு உன்னை விட்டு ஓடினாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்லாம் சொன்னியடா, ஏன்டா இப்படி பண்ண அப்படி சொல்லி கேட்டிருந்திருக்கலாம். ஆனா கடவுள் இயேசு கிறிஸ்து அவ்வாறு கேட்கவில்லை. தனக்கு தன்னை மறுதளித்த பேதுருவை பார்த்து கேட்கிறார், நீ என்னை அன்பு செய்கிறாயா?
அன்பிற்குரியவர்களே, கடவுள் இந்த வார்த்தைகளை இன்று உங்களிடமும் என்னிடமும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னை அன்பு செய்கிறீர்களா? இது ஒருபுறம் இருக்க, உங்களுடைய ஜெபமும் என்னுடைய ஜெபமும் ஒருபோதும் வீணாய் போகவே போகாது. நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக, உண்மை கிறிஸ்து அவராக, உண்மை கிறிஸ்து அவனாக வாழுகின்ற பொழுது நம்முடைய மன்றாட்டுக்கள் அனைத்தும் செவிமடுக்கப்படும். என்ன கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும், என்ன கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும். எடுத்துக்காட்டா ஒரு ஏடிஎம் வந்து சொல்லலாம். ஏடிஎம் மிஷின், ஏடிஎம் மிஷினுக்கு போனீங்கன்னா நீங்க முதல்ல என்ன பண்ணுவீங்க? ஏடிஎம் மிஷின்ல போனோடனையும் கார்டை போடுவீங்க, கார்டை இன்சர்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு வந்த பிற்பாடு நம்முடைய கார்டு என்னன்னா என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அந்த கார்டை போட்டுட்டு ஒரு 5000மோ 10,000மோ அப்படி சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அதுல பிரஸ் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதே போல நம்மளும் கடவுள்கிட்ட இந்த ஆலயத்திற்கு வந்து, ஆண்டவரே எனக்கு இந்த வேண்டுதல் இருக்குது, இந்த குறை இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குது, இந்த துன்ப துயரங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் மாறணும் அப்படி சொல்லிட்டு நான் சொல்லிக்கொண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பீயிங் ப்ராசஸ்ட். நீங்க போட்ட உடனே உங்களுக்கு பணம் உடனே வந்துடாது இல்லையா? வெயிட். உன்னுடைய டிரான்சாக்ஷன் பீயிங் என்ன வரும்? டிரான்சாக்ஷன் பீயிங் என்ன வரும்? ஐயோ என்னங்க நீங்களாம் ஏடிஎம்கே போக மாட்டீங்களோ? ஓ இப்போ ஜிபே வந்துருச்சு, இல்லை ஃபோன்பே வந்துருச்சு, இதெல்லாம் வந்துட்டு அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே இல்லை சாமி, நாங்கள் யாருமே ஏடிஎம்முக்கு போகலை, நாங்களாம் ஒரு சில ஆட்கள் போயிட்டு வந்துட்டு இருப்போம். Being processed. அன்பிற்குரிய நம்முடைய ஜெபங்கள் அனைத்துமே கடவுளால் ஏற்கப்பட்டு கடவுளால் அவை எல்லாம் சிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எந்த நேரத்தில் நமக்கு அது தேவையோ, எந்த நேரத்தில் அந்த வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமோ அந்த நேரத்தில் கட்டாயமாக நிச்சயமாக கடவுள் அதை நிறைவேற்றி தருவார். இது முதல் பகுதி. அதற்கு அடுத்தபடியாக எனக்கு இளைஞர்கள் எல்லாரையும், இளைஞர்கள் சரி, இளம் பெண்கள் சரி, வயது முதிர்ந்தவர்கள் சரி, இளம் வயதினர் சரி, எல்லாரையுமே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற அல்லது அடிமையாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு காரியம் அப்படின்னா நீங்க எல்லாரும் எதை சொல்லுவீங்க? எதை சொல்லுவீங்க? போனு, அப்புறம் தெருவுக்கு தெரு, வீடுக்கு வீடு, சுச்சி தெருவுக்கு தெரு, ஒவ்வொரு பகுதியிலையெல்லாம் இந்த இது இருக்குது. எதை சொல்லுவீங்க? சீரியல். ஓகே, நான் சொல்றது இளம் பெண்கள், இளம் ஆண்கள், ஈவன் சிறுவர்கள், பள்ளிக்கூட சிறுவர்கள், வயதானவர்கள், அதுபோல நடுத்தர வயதுடையவர்கள் எல்லாரையுமே இன்னைக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான காரியம் அப்படின்னா, ஒரு சில பேர் டக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஆனா சொல்றதுக்கு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம சொன்னோம்னா நம்ம சாமியார் நம்மளை பத்தி எதுவும் தப்பா நினைச்சிருவாரோ, சொல்லிடுவாரோ, இதைத்தான் அவர் சொல்ல வர்றாரோ அப்படி சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் யோசிப்பாங்க. என்னது அது? என்னது அது? சாமி நீங்களே யோசிச்சுட்டு வந்துட்டீங்க, சொல்லுங்க. இன்னைக்கு முதல் வாசகத்துல வாசிக்க கேட்டோம் அந்த முக்கியமான ஒரு வெறி, ஒரு வெறி.
என்ன வெறி அது? என்ன வெறி? இன்னைக்கு கூட நம்ம இப்படியே கொஞ்சம் தூரத்துல போனோம்னா சில பேர் பார்த்தோம்னா ஃபுல்லா ஏத்திக்கிட்டு படுத்து கிடப்பாங்க. ஃபுல்லா ஏத்திக்கிட்டு பைக் ஓட்டிட்டு போறவங்க, கார் ஓட்டிட்டு போறவங்க, ஆக்சிடென்ட் பண்றவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபுல்லா ஏத்திக்கிட்டு வீட்டுல போயிட்டு அமைதியே இல்லாம சண்டை சச்சரவுகளோடு இருப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அன்பிற்குரியவர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் என்ன ஆண்டவர் குடிக்கலையா? இயேசுநாதர் வந்து திராட்சை ரசத்தை திராட்சை ரசமா மாத்தலையா? வெறும் தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தி அவர் குடிக்காம இருந்தாரா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அவர் குடிச்சார் தான், இல்ல அவங்களுடைய சமுதாயத்தில் அவர் குடிக்க வேண்டிய இடத்தில் அவர் குடித்தார். ஆனா நம்மை போல நிறைய பேர் நம்முடைய சமூகத்தில் வாழ்கின்றவர்களை போல தீய வழிகளில் அவர் செல்லவில்லை. அல்லது குடித்து விட்டு சண்டை சச்சரவுகள் போட்டுக்கொண்டு அது மாதிரி எல்லாம் எதுவும் செய்ய கிடையாது. குடித்து விட்டு ரோட்டில் படுத்துக்கொண்டு வாந்தி எடுத்துக்கொண்டு நாய் வந்து என்ன பண்ணாலும் சரி, நாய் ஒண்ணு கடிச்சாலும் சரி, அதை பத்தி யோசிக்காம அப்படிப்பட்டவராக அவர் இருக்க கிடையாது. அன்பிற்குரியவர்களே, குடி வெறியர்களை சொல்லுகிறார். அவங்க எல்லாம் என்ன எதுக்கு வர முடியாது? இறை அரசுக்கு வரவே முடியாது குடி வெறியர்கள். நீதிமொழிகள் புத்தகம் 23வது அதிகாரம், நீதிமொழிகள் புத்தகம் 23வது அதிகாரம் 29 35 வரை உள்ள இறை வசனங்கள் அப்படியே சொல்லுது. துன்ப கதறல், துயர கண்ணீர், ஓயாத சண்டை, ஒளியாத புலம்பல், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள், காரணம் தெரியாமல் கிடைத்த புண்கள், இவை எல்லாவற்றையும் அனுபவிப்பவன் யார் என்று கேட்டோம் என்றால், தினம் தினம் புது புது மது கலவைகளை சுவைத்து கழிப்பவர்களே. இதனுடைய ரசத்தினுடைய பளபளப்பு என்ன, அது எப்படி இருக்கும்னா, உள்ள போகும்போது இனிக்குமா, தொண்டைக்குள்ள போகும்போது இனிக்குமா, ஆனால் அது உள்ளே சென்ற பிற்பாடு விரியனை போல தீண்டும், பாம்பை போல அது கடிக்கும் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் புத்தகம் சொல்லுகின்றது. ஆனா இதுக்கு அடிமைப்பட்டு கொண்டு இன்றைய இறை அரசை இழந்தவர்களாக எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஈவன் சிறுவர்கள் கூட இப்போது நிறைய நேரங்கள்லாம் நம்மெல்லாம் வாட்ஸ்அப்பில் பகிர்வதை பார்க்கிறோம், அல்லது யூடியூப்ல வருவதை பார்க்கிறோம். இளம் பெண்களும் இளம் சகோதர சகோதரிகள், சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு. அன்பிற்குரியவர்களே, இத்தகையவர்கள் இறை ஆட்சிக்கு உட்பட முடியவே முடியாது. நம்ம நினைச்சுக்கலாம், நம்ம கொஞ்சம் தானே குடிக்கிறோம், நம்ம யாருக்கும் தெரியாம தானே குடிக்கிறோம், நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு மட்டும்தானே தீங்கு. கிடையாதுங்க. உங்களுடைய குடும்பத்திற்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, எல்லாவற்றுக்குமே, சமுதாயத்திற்கு, மொத்தமாக எல்லாவற்றுக்குமே அது தீங்காய் இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, அப்படி யாரையாவது நாம் கண்டோம் என்றால் இந்த இறை வார்த்தைகளை கூறுவோம், இந்த இறை வார்த்தைகளை கூறுவோம். நீதிமொழி புத்தகம் 23வது அதிகாரம் 29 35 உள்ள வசனங்கள், அந்த வசனங்களை சொல்லுவோம். அதே போல அன்பிற்குரியவர்களே, நாம உண்மை கிறிஸ்தவர்களாக மறவாமல் வாழ்வோம். நம்முடைய ஜெபங்கள் அனைத்துமே கடவுளால் கேட்கப்படுகின்றன. Your transaction is being processed. எனவே நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்முடையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய மன்றாட்டுக்களை தூய அந்தோணியார் வழியாக கடவுளுடைய திருப்பாதத்திலே சமர்ப்பிப்போம்.
இறைவனின் அன்புக்கு பாத்திரமான புனித அந்தோணியாரே, இறைவனது பேரிரக்கத்தை இறை மக்கள் அனைவரும் நாடி என்றும் நன்றியுள்ளவர்களாய் வாழ்ந்திட.
புனித அந்தோணியாரே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.